மீன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த ஜூன் மாதத்தில் மாதராசி பலனில் மீன ராசி நபர்களை பொறுத்தவரை இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் நான்கு கிரகத்துடைய தொடர்பு, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், குரு, இதெல்லாம் சேர்ந்து மூன்றாம் இடத்துல. அப்போது மேக்சிமம் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய் பாவ அமைப்புல சனியின் தொடர்பு பார்வையெல்லாம் இருக்கு. அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வாய் வார்த்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும் என்கிற விஷயத்தை தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அதே போல் ஒரு சில நபர்களுக்கு அதே வாய் வார்த்தைகள்னால சில பாக்கிய நிகழ்வுகள், சில நல்ல விஷயங்கள் மனதிற்கு ஏற்ற மாதிரி. ஸோ எந்தெந்த கேட்டகரி எப்படிங்கிறதும் பார்த்துடலாம். அதுக்கடுத்து மூன்றாம் இடத்துல உதவிகளை பெறக்கூடிய ஒரு முயற்சிகள் எடுக்கக்கூடிய, எதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பணத்தை மையப்படுத்தி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு தொடர்புகளும் அப்படிங்கிறதா மூணு. ரெண்டுக்கு ரெண்டு இல்லையா? அதாவது தனஸ்தானத்துக்கு தனஸ்தானம், பணத்தை மையப்படுத்தி ராசிக்கு மூன்றாம் இடமாக வருவதனால் நீங்கள் பணத்தை மையப்படுத்தி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இல்லை பணத்தை மையப்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள், இப்படிலாம் எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், இது எப்படி உங்களை வந்து நல்ல விதமாக ஆக்டிவ் பண்ணுமா கெட்ட விதமாக ஆக்டிவ் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு அடுத்த நிலைமையாக இந்த மாசத்துல இருந்து இந்த செவ்வாய் ஜென்ம ராசியிலேருந்து விலகி போகிறதுனால உங்களுக்கு இனம் புரியாத ஒரு டார்ச்சர், இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு குழப்பம், எதை எப்படி முடிவெடுக்குன்னு தெரியல, என்ன செய்யறது, மாற்றி மாற்றி பேசுறது, இல்லை எங்கே என்ன பேசுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு மைண்ட் ரீதியாக மூளைக்கு சரியான முறையில் வேலை இல்லாத ஒரு காரணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் கடந்து போன காலகட்டத்தில் நடந்தது. ஸோ செவ்வாய் உங்களை வந்து ஆக்டிவேஷனில் மட்டும் தான் வச்சுருந்துருந்தே தவிர பதிலுக்கு உங்களை வந்து ஒரு புத்திசாலியாக ஒரு கிளவராகலாம் வச்சில்லை. குறுக்கு வழி, குறுக்கு புத்தி, இந்த மாதிரி விஷயம்லாம் மண்டக்குள்ளே வந்து ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு தீவிரவாதி ரேஞ்சுக்கு உங்களை வந்து செவ்வாய் வந்து ஆட்டி படைச்சது கடந்து போன காலகட்டத்தில். இந்த மே மாதம்லாம் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த டார்ச்சரை விட்டு நீங்கள் வெளில வரீங்க. ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்டு, நல்லதாக கெட்டதா பழைய மாதிரி ஒரு ஃப்ரீயான ஒரு மைண்டு கான்செப்டுக்கு நீங்கள் மாறுவீர்கள். அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறத பார்க்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வேக கிரகம், வேகமாக செயல்படக்கூடிய கிரகம். செவ்வாய் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தை வேகமாக அதிக ஸ்பீடாக, ஒரு சுவிட்சை போட்டால் மோட்டர் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது அந்த கணக்கில் ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய கிரகம் செவ்வாய்.
அவசர கதியில் இயங்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த இடத்தையும் அவசர கதியில் இயக்கும். செவ்வாயை புரிஞ்சுக்கிட்டாதான் செவ்வாய் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்த பலன்கள் உங்களுக்கு புரிய வரும். அப்போ இந்த செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில், மேஷ வீட்டில், நெருப்பு ராசியில் ஆக்டிவேஷனில் அதிக பவரில் இருக்குது, தனித்த அமைப்புகள் இருக்குது, எந்த ஒரு சுபகிரக தொடர்பும் இல்லாமல். போராகோதைக்கு மாதத்தின் மையப்பகுதியில் சனியின் பார்வை வேற செவ்வாய்க்கு கிடைக்கும். அப்போ என்ன நடக்குன்னா, நீங்கள் ஒரு சாஃப்ட் கேரக்டர் அதிக அடிமட்ட லெவலில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ராசிலையும் ஒருத்தவங்க அதிக கோபத்தில் பிறப்பாங்க, இல்லை அதிக கோழைத்தனமான சாஃப்ட் கேரக்டரில் பிறப்பாங்க. எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஒரு அடிமட்ட லெவலில் நீங்கள் ஒரு சாஃப்ட் கேரக்டரில் இருக்கிறீங்கன்னா கூட இந்த மாதத்தில் வாய் வார்த்தைகள், பேடு வேர்ட்ஸ் வெளில வந்து உழுவும். வெட்டுனவுடனே எப்படி உடம்புலேருந்து குபுக்குன்னு ரத்தம் வருது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று உங்களை சொல்ல போனாலோ இல்லை செய்ய போனாலோ உடனே வாய் வார்த்தைகள் எக்கு தப்பாக ஹாஷாக வந்து விழுந்துடும். பேசிய பிறகே இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை மீனராசி நபர்கள் நீங்கள் வாய் வார்த்தைகளை பேசிய பிறகே தப்பா ரைட்டான்னு யோசிப்பீங்க. முன்கூட்டியே தப்பா ரைட்டான்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு டைமிங் இருக்காது, யோசிக்க மாட்டீங்க. பேசிய பிறகே தப்பாக பேசிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு வந்துட்டு போகும். ஸோ பேசுறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே சமயம் பேசுறதுனால ஏதாவது நன்மை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிவட்டார பிரச்சனைகளுக்கு உங்களுடைய கடினத்தன்மையான பேச்சுவார்த்தை சாதகமாக இருக்கும். குடும்பத்தில், சொந்த பந்தத்தில், வீட்டுக்குள்ள, தெருக்குள்ள, உங்களோட பழக்க வழக்கத்துக்குள்ள இப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசக்கூடியது, நீங்கள் யாரை பேசுகிறீங்களோ இல்லை உங்க நீங்கள் பேசுகிறத வச்சு மற்றவங்க இவன் வந்து பேச்சுவார்த்தை சரியில்லாத இவன்கிட்டலாம் போய் அவன் பேசுவான், அவனை விட்டு ஒதுங்கி போகிறதான் சரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான செக்டாரில் உங்களை விட்டு விலகி போவார்கள் மனிதர்கள். நெருங்கிய பழக்க வழக்கமாக இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹாஷாக பேசுகிற விஷயத்தில் சம்மந்தப்பட்ட நபரோ இல்லை நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வேற ஒரு நபர் உங்களை பார்க்குறாங்கன்னா கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. ஸோ நீங்கள் பேசுகிறது மறைமுகமாக கூட மற்றவங்களை பாதிக்கும் என்பதை நான் சொல்கிறேன். ஏன்னா காரணம், பாக்கியாதிபதி தன் வீட்டுக்கு மறைஞ்சது தப்பு. இது நல்ல கெட்டதில் முடியும். நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளி வட்டாரத்தில் ஒரு பிரச்சனையை பேசணும், கொஞ்சம் சவுண்டு கொடுத்தா பேசணும். அவன் நம்மளை விட சவுண்டு ஜாஸ்தியாக கொடுக்குறான், அப்போ அவனை ஜெயிக்கணும், நம்ம அவனை விட கூட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வெளி வட்டார பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் வந்து பேசுறது சவுண்டு ஜாஸ்தியாக கொடுக்கறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். பாக்கியாதிபதியே ரெண்டில் ஆட்சி. ஸோ பேசுறதுனால அங்கே நன்மை, புரியுதுங்களா? ரொம்ப நாளாக போட்டு உங்களை இழுபறியாக இழுத்துட்டு இருக்கிறேன், இந்த இந்த நேரம் பார்த்து உங்களை டார்ச்சரும் பண்ணுறான் அப்படின்னா அவன் சட்டையை பிடிச்சி கேட்கறதுக்கு சரியான நேரம். வெளியில் இங்கே இன்னரில் பிரச்சனை, அவுட்டரில் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பேச்சுவார்த்தைகள் மூலியமாக வெளியில் நன்மையும் வெளிவட்டார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நல்லது.
அதே குடும்ப அமைப்புகள், தெரிஞ்ச பழக்க வழக்கங்கள், அக்கம் பக்கம் பிரச்சனைகளில், லேடிஸ் விஷயத்தில், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெண்களுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் எடுத்து பேசுனீங்கன்னா அதெல்லாம் வேறு மாதிரியே போகும். ஸோ இங்கே பேசும்பொழுது உங்களோட பேச்சுவார்த்தையில் அந்த அளவுக்கு இனிமை இருக்காது. கடினமான பேட் வேர்ட்ஸு, திட்டுறது, சபிக்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து உழுவுறதுனால உங்களோட பேச்சுவார்த்தையை மையப்படுத்தி இது வரைக்கும் கட்டி காப்பாற்றின பேர் கெட்டு போகும். உங்களை விட்டு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய். அதே சமயம் தனாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அதே மாதிரி தான் இங்கே குடும்ப அமைப்புகளை பேசும்பொழுது இந்த தவறான பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் உங்களுடைய பணத்தை நீங்கள் இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே வெளி வட்டாரத்தில் எல்லா மீனராசி நம்மளுக்கும் பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் வெளியில் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது ஒரு சில அமைப்புகள்லாம் மாறும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீனராசி நபர்களை பொறுத்தவரைக்கும் வெளி வட்டார பிரச்சனைகளை கொஞ்சம் அடக்கி நீங்கள் கொஞ்சம் சவுண்டெல்லாம் ஜாஸ்தி கொடுத்து பேசும்பொழுது சில விஷயத்தில் உங்களுக்கு பணத்தொகை, பொருள் வருவாய் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. ஸோ தனாதிபதி அந்த அமைப்புகளில் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனலாக மூன்று கிரக அமைப்புகள், முக்கூட்டு கிரகம்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் மூணில் இருக்குது. தனிச்ச அமைப்புகளில் குரு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நான்கு பிளானட் சேர்க்கை அமைப்பு மூன்றாம் இடத்துல இருக்குது. ஸோ சில உதவிகள் உங்களுக்கு நீங்களே தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி சில உதவிகளை நீங்களே உங்களுக்கு செஞ்சுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இது ஒரு சில மீனராசி நபர்களுக்கு. வேறு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தை விதியும் நான்காம் இடத்தை விதியும் மூணில் இருக்கனால சொத்து, டாக்குமெண்ட்டு, படிப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி, இதோட சேர்ந்து வாழ்க்கை துணை, கூ கூட்டாளி, கூட்டுச்சேர்க்கை, பார்ட்னர்ஷிப், இதையெல்லாம் சேர்த்து ஒரு சில உதவிகள் இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றின அமைப்புகளில் டாக்குமெண்ட்டு, எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், இதெல்லாம் உங்களை காப்பாற்றின அமைப்பில் சில உதவிகள் அதன் மூலியமாக மீனராசி நபர்களுக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்த அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் அஸ்தமன அமைப்பில் இருக்குது, மூன்றாம் இடத்தை விதியை. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பெண்களை மையப்படுத்தி உங்களுடைய முயற்சிகள், உதவிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, இதுக்கு பேக்ரவுண்டில் பெண்களை மையப்படுத்தி நான் எடுக்கிறேன், நான் வந்து ஓப்பனிங் மட்டும்தான், பேக்ரவுண்ட் எல்லாமே ஒரு பெண்ணு காரணம், வாழ்க்கை துணையோ, அக்கா, தங்கச்சி, அம்மா, இந்த மாதிரி எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலும். ஸோ ஒரு பெண்ணை மையப்படுத்தி இல்லை ஒரு பெண்ணை நம்பி நீங்கள் ஒரு ஸ்டெப்பில் இறங்குறீங்கன்னா தப்பு. அவர்களை நம்பி முழுமையாக இறங்கும்போது அவர்கள் பலகீனமாவாங்க, அந்த பலகீனம் உங்களை பாதிக்கும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்து ஆறாம் இடத்தை விதியான சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கு. ஸோ அரசு, அரசாங்கம், இதை நம்பி நீங்கள் ஏதாச்சும் இறங்கலாம். அரசியல் தொடர்பு, அரசு வழிகளில் அதிகாரமிக்க நபர்கள், பிரைவேட்டாக இருந்தால் கூட அதிகாரம் மிக்க நபர்களுடைய செயல்பாடு, நம்பிக்கை, வாக்குறுதி, இதை நம்பி நீங்கள் இறங்கலாம். அங்கேருந்து சில உதவிகள் கிடைக்கும். ஸோ மீனராசி நபர்களுக்கு ஒவ்வொரு கிரகத்தோட்ட இருந்து இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான உதவிகள் கிடைக்க வரும், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். எந்த இடமாக இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல நம்மளோட சூழ்நிலை சரியில்லை, நம்ம சில உதவிகள் வேணும், சில அந்த உதவிகள் கிடைச்சா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் வாய் வார்த்தைகளை அந்த இடத்துல தவறான முறையில் அவர்களுக்கு பிடிக்காத வண்ணம் நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஸோ வாய் வார்த்தையினால மீனராசி நம்மளுக்கு இந்த மாதத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதை இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும்.